Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பர்சனை தான் பார்க்க போறோம். அதாவது இவருடைய பாடல்கள் நமக்கு எந்த அளவுக்கு மனதிற்கு பிடிக்குமோ அதையும் தாண்டி இவரை ஒரு மனிதனாக, இவருடைய ஒரு குணத்திற்காகவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான். கூந்தல் அழகிய அழகா கையில புடிச்சு வச்சுட்டு வாழ்க்கையை ஜாலியா ஓட்டிட்டு பையனோட ஹாப்பியா உலா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன்தான். மனுஷனா இல்ல மா மனிதனான்னு தெரியாது, ஏன்னா அவருடைய குணம் அப்படிதான். வணக்கம், வாங்க. யார பார்க்க போறோம்னா அஜய் கிருஷ்ணா அவர்கள் தான். ஹாய் பிரதர்,
வணக்கங்க வணக்கங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது நாங்க இது வரைக்கும் உதித் நாராயணன், உன்னி உன்னி கிருஷ்ணன் இந்த மாதிரியே சொல்லியிருக்கோம். ஆனாலும் உங்களுடைய குரலுக்கான ஒரு தனித்துவம் இருக்கு, அதை நாங்க நிச்சயமாக சொல்லணும். உங்களுடைய குரல் வந்து உலகம் முழுக்க பிரதிபலிக்கணும்ன்றது எங்களுடைய ஆசை. சரி, கூந்தல் அழகிய பத்தி பேசிடலாம். கூந்தல் அழகி ஒருவேளை உங்க வீட்டுல கோவமா இருக்காங்க அப்படின்னா எப்படி சமாதானப்படுத்துவீங்க? என்ன பாடல் பாடி?
என்னங்க ஸ்ட்ரைட்டா பாட்டுக்கு வந்தீங்க? Okay right. அவங்கள சமாதானப்படுத்தணும்னா ஆக்சுவலி சமாதானப்படுத்த முடியாது. இது உலகத்துல இருக்கிற எல்லா மேரிடான பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஆனாலுமே இந்த பாட்டு பாடுற திறமை ஒண்ணு இருக்குல்ல, அது கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்ணோம்னா சில பாட்டுங்க மூலியமாவும் பண்ணலாம். அது வந்துட்டு என- எங்களுக்கு எனக்கும் அவங்களுக்கும் நிறைய கனெக்ஷனா இருக்கிற சில பாட்டெல்லாம் இருக்கு. அதுல வந்துட்டு ஒரு கணம் ஒரு போதும் பிரியக்கூடாதே, ஏன் உயிரே என் உயிரே நீ அழுகக்கூடாதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. நானும் ரவுடி தான் சொல்லி விஜய் சேதுபதி அண்ணன். ஸோ அந்த சாங் வந்துட்டு கொஞ்சம் அப்படி பாடணும்னா கரெக்ட் பண்ணிடலாம்.
பாட்டு பாடி அப்படியே ஏமாத்தி தாஜா பண்ணிடுவீங்க. ஆனா இன்னும் ஒண்ணு, நீங்களா பண்ணீங்கன்னா மனைவி தெரிச்சு ஓடிடுவாங்க. அஜய் கிருஷ்ணா பாடுறாங்க, மனைவி பிளாட் ஆகுறாங்க.
அப்படி இல்லைங்க, அதாவது அப்படி கிடையாது. டெய்லியும் வந்துட்டு எல்லா கணவன்களுமே பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க. சண்டை போற சமயத்துல சுத்தமா கேட்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
வாழ்க்கை அனுபவம் பேசுது பாஸ். நம்ம பாட்டை தாண்டி ஒய்ஃபை பத்தி.
வெறும் வெறும் just two and half years.
இரண்டரை வருடமே ஆன திருமணமான அஜய் கிருஷ்ணாவின் வாயிலிருந்து அற்புதமாக வரும் வார்த்தைகளை ஸ்கை தமிழ் நேயர்களை அள்ளி கொள்ளுங்கள். சரி அஜய் கிருஷ்ணா, அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு திருப்பு முனையாக நீங்க ஒரு கேரவன்லயோ ஒரு ஃபுட் ஏரியாலயோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யதார்த்தமா ஒண்ணு பாடியிருப்பீங்க. அது பதார்த்தமா சிலர் காதில் விழுக அது ஒரு சூப்பர் ஹிட் ஆகி இன்னைக்கு உதித் நாராயணன் அப்படின்னு உங்க சொல்றதுக்கு காரணமா இருந்த ஒரு மேடம் இருக்காங்க. அந்த ஸ்டோரி என்ன, அதை அப்படியே எங்களுக்கு கோர்வையா சொல்லிடுங்க.
கண்டிப்பா எஸ், கண்டிப்பா. இப்போ நான் வந்துட்டு உங்க முன்னாடி இப்போ பேசுறதா இருக்கட்டும், இங்க டோஹால ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன் இங்க டோஹாக்கு. ஸோ இதுவா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கும்ல. நம்ம வெற்றிக்கு வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு கொடுங்க, ரொம்ப நேரம் பாவம் ரொம்ப நேரமா பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வெற்றிக்கு வந்துட்டு ஒரு காரணமா இருக்கிறது நிறைய பேருக்கு அதுல வந்துட்டு என்ன- என்னோட வெற்றிக்கு வந்து நிறைய பேருக்கு பங்கு இருக்கு. அதுல என்னோட அக்காங்களுக்கு பங்கு இருக்கு, என்னோட அம்மா அப்பாவுக்கு. அண்ட் நான் முன்னேறணும், ஆஹ் வந்துட்டு நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சு என்னை சுத்தி இருக்கிற பீப்புள் எல்லாருக்குமே இதுல பங்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோன்றதுனால பழச மறந்துட்டு நான் வந்துட்டு இன்னைக்கு மிதப்புல தெரிஞ்சேன்னா கடவுள் உட்கார வச்சிருவாரு. ஸோ எப்பவுமே நான் எல்லா ஸ்டேஜ்லயுமே நான் ஏறும்போது ரவுஃபா மேம் அப்படின்ற ஒரு நேம் நான் எப்பவுமே நான் சொல்லுவேன். சூப்பர் சிங்கர் மேடைக்கும் அண்ட் விஜய் டிவிக்கும் வந்துட்டு எப்பவுமே காலம் முழுக்க சூப்பர் சிங்கர்ஸ் நாங்க கடமைப்பட்டிருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்களா தெரியாது, பட் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எங்கேயோ ஒரு மூலையில நார்த் மெட்ராஸ்ல தண்டையார்பேட்டையில வந்துட்டு ஒரு ஓரமா இருந்த ஒரு பையன் வந்து சும்மா பாடிட்டு இருந்தவன இன்னைக்கு வந்துட்டு உலக மக்கள், தமிழ் மக்கள் எங்கெங்க மூலையில, இங்கே இன்க்ளூடிங் இங்க டோஹால அப்படி கொண்டு போய் சேர்த்துருக்குன்னா அதுக்கு வந்துட்டு ரவுஃபா மேம் அவங்களுக்கும் அண்ட் விஜய் டெலிவிஷனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த வாய்ஸ் எப்படின்னா கேரவன்ல ஒரு வாட்டி அது சும்மா, ஆனா அது வந்துட்டு மேபி அவங்க பக்கத்துல இருந்தாங்களா இல்ல யாருன்னா சொல்லி போய் அது வந்து தெரிஞ்சுதான் தெரியாது. சஹானா சாரல் வந்துட்டு அது ஒரு ரவுண்டு, அது வந்துட்டு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கண்டஸ்டன்ஸோட பாடுற மாதிரி, டீச்சர்ஸ் எல்லாம் கண்டஸ்டன்ஸோட பாடுற மாதிரி ஒரு ரவுண்டு. அந்த ரவுண்டை தான் சஹானா சாரல் வந்துட்டு ஒரு பாட்டா வரும்போது என்ன வந்துட்டு சும்மா பாடுற கண்டென்ட்டுக்காக டிஆர்பிக்காக சும்மா ஜாலியா பண்ற ஒரு விஷயமா தான் பண்ணது. இன்னைக்கு இப்படி வந்துட்டு வரணும் நான் சீரியஸ்லி ஆக்சுவலி உதித் நாராயண் சாருக்கும் தெரியும் நான் அப்படி அவரோட வாய்ஸ்ல பாடுறதுன்றது. Thank you, அதுக்காக எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு நன்றி. Thank you.
Super, thank you so much. சரி, இப்போ ஒரு நீங்க ஒரு டைம் டிராவல் பண்ணி போறீங்க, நைன்டீன் சிக்ஸ்டிக்கே போயிட்டீங்க. சீர்காழி கோவிந்தராஜன் சார் அவர்களும் டிஎம்எஸ் சார்
ஒரே ஒரு நிமிஷங்க, ஒரே நிமிஷம். அவர் எடுத்துட்டாரா?
டிஎம்எஸ் சார் அவர்களும் சேர்ந்து, என்னப்பா என்னோட பாட்டை பாடிதானே நீ இந்த அளவுக்கு வந்த பிராக்டிஸ் பண்ணி பண்ணி அப்படின்னு சொல்லி என் பாட்டை அப்படியே சும்மா ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக பாடி விடுப்பான்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு கேக்குறாங்க. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் டிஎம்எஸ் அவர்களும் அவர்களுடைய இரண்டு பாடல்களையும் அப்படியே ரெண்டு ரெண்டு லைன் எங்களுக்காக.
சீர்காழி ஐயாவது வந்துட்டு உம், எனக்கு ஒரு பாட்டு பிடிக்கும். ஸோ அது நான் வேணா அது பாடுறேன். எங்க அப்பா அடிக்கடி இந்த பாட்டை என்கிட்ட சும்மா ஃபன்காக பாடுவாரு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான் ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா அடிக்கடி பாடி காமிப்பாரு. டிஎம்எஸ் ஐயா அது வந்துட்டு என்னன்னா பண்ணலாம், நிறைய அவ்வளோ ஹீரோஸுங்க மெயின் சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் சாருக்கு முக்கியமான ஒரு வாய்ஸ் டிஎம்எஸ் ஐயாவது.
ஆமா,
ஏதா ஏதாவது சாங் பாடலாம்ல.
எது வேணா உங்க விஷயம்.
நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும், நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக மாறும், உணராமல் போர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. சோ இந்த ரெண்டு சாங் வந்துட்டு எனக்கு பிடிக்கும்.
சரி, உதித் நாராயணன் அவர்கள் வந்து அப்பா பட்ஜெட் காரணமா என்ன கூப்பிடுறதுக்கு பதிலா உன்னையே கூப்பிட்டுருவாங்க போல இருக்குப்பா அப்படின்னு பொறாமப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய வாய்ஸ்லயே பாடிட்டு இருக்கீங்க. அவருடைய குரல்ல ஒரு பாடல்.
உள் நெஞ்சம் துடிக்கும் உள்ளுக்குள் வெடிக்கும் பூ போலே அணைக்க பொறுமை இல்லை. பெண்ணொன்று புதுமை கண்ணாடி பதுமை கையாள தெரிந்தால் கவலை இல்லை. காதல் கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை ஒரு சாஸ்திரம் இல்லை, ரன்ஸ் எடுப்பது தான் வேலை. பெண் கூந்தல் மீது பூவாகட்டா உன் கூந்தல் கலைத்து விளையாடட்டா. மெலிதான முத்தத்து சத்தே இல்லை மெத்தை மேல் சைவத்தில் அர்த்தம் இல்லை. பேரின்பம் காணாத பெண் ஒன்றும் பெண்ணில்லை. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா காதலில் நீ எந்த வகை கூறு. Thank you thank you thank you so much. Yes, thank you Sky Tamil நண்பர்களே. Thank you thank you.